ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம். புலம்பல் மூன்று நாற்பத்தி ஒன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற ஒரு காரியம் என்னன்னா, அவரை தொழுது கொள்ளுகிற, அவரை ஆராதிக்கிற, அவரை நோக்கி பார்க்கிற முகங்களாக இருக்கட்டும், கைகளாக இருக்கட்டும், இருதயங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முழுமையாய் அவரை நோக்கி பார்க்க வேண்டும், அவரை நோக்கி நாம் அமர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த வேதவாசனம் சொல்லுகிறது, நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு, பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம் என்று சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நிறைய நேரங்களில் நம்முடைய கைகள் பரலோகத்துக்கு நேராக நம்ம என்ன பண்ணுறோம், தூக்கி ஆண்டவரை ஆராதிக்கிறோம். ஆனால் நம்முடைய இருதயமும் தூரம் இருக்குது கர்த்தருக்கு, அவருடைய சித்தத்திற்கு, அவருடைய சத்தத்திற்கு, அவருடைய வாஞ்சைக்கு, அவர் நம்ம மேலே வைத்திருக்கிற அன்புக்கு, இரக்கத்திற்கு, கிருபைக்கு நம்முடைய இருதயம் தூரமாக இருக்குது. ஒரு சில நேரத்தில் நம்முடைய இருதயம் கிட்ட இருக்கும், ஆனால் நம்முடைய கைகளை நம்ம என்ன பண்ண மாட்டோம், ஆண்டவருக்கு நேராக நம்ம உயர்த்த மாட்டோம். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய கைகளை நம்ம ஆண்டவருக்கு நேராக, ஆண்டவரே, ஆபிரகாம் எப்படியாக தன்னுடைய கைகளை தூக்கி எனக்கு ஒத்தாசைய உம்முடைய பரலோகத்திலிருந்து அனுப்புங்க, எனக்கு கர்த்தர் கொடுப்பார் என்ற ஒரு அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தை ஆபிரகாம் கொண்டவராயிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய கைகளை நம்ம உயர்த்தும் போது நமக்கு ஜெயம், நம்முடைய கைகளை நம்ம உயர்த்தும் போது நமக்கு வெற்றி என்று மோசேயின் மூலமாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் அவரை எப்பொழுது தொழுது கொண்டாலும், அவருடைய சமூகத்தை எப்பொழுது நம்ம நாடினாலும், நம்முடைய கைகளை உயர்த்தி அவரை சார்ந்த, ஆண்டவரே, ஐ சரண்டர், நான் என்ன உம்முடைய கைகளை ஒப்பு கொடுக்கிறேன், என் இருதயத்தை உமக்கு நேராக திருப்புகிறேன் என்று சொல்லி நாம் அவருடைய சமூகத்தை சேரும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே உம்மையே சார்ந்திருக்க, உமக்கு அருகாமையில் இருக்க, எங்களுடைய இருதயம் உமக்கு அருகாமையில், எங்களுடைய கைகள் உம்மை சார்ந்து உம்முடைய சமூகத்திலிருந்து ஜெயத்தையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.